ஒரு ஊர்ல சங்கர் அப்படின்னு ஒரு தச்சன் இருந்தான். அவன் கைவேலைப்பாடுல ரொம்ப கெட்டிக்காரன். ஆனா அவன்கிட்ட ஒரு பெரிய குறை இருந்தது. கோபம் வந்தா முன்ன பின்ன யோசிக்காம மத்தவங்கள ரொம்ப கடுமையான வார்த்தைகளால திட்டிடுவான். ஒரு நாள் அவன் செஞ்ச ஒரு மரக்கதவுல சின்ன குறை இருக்குன்னு அதை வாங்க வந்த ஒரு பெரியவர் சொன்னாரு. அவ்வளவுதான், சங்கர் கோபத்துல அந்த பெரியவரை பார்த்து, உனக்கு என்ன தெரியும், வயசான காலத்துல வீட்ல சும்மா இருக்காம எதுக்கு இங்க வந்து குறை சொல்றேன்னு எல்லார் முன்னாடியும் ரொம்ப கேவலமா பேசிட்டான். அந்த பெரியவர் மனசு உடைஞ்சு கண்ணீரோட அங்கிருந்து போயிட்டாரு. இத கவனிச்ச சங்கரோட அப்பா அவனை திருத்த ஒரு வழி பண்ணாரு. சங்கர், இங்க வா, இந்தா ஒரு சுத்தியலும் ஆணியும். உனக்கு எப்பெல்லாம் கோபம் வருதோ அப்போ இந்த மரப்பலகையில ஒரு ஆணியை அடின்னு சொன்னாரு. சங்கரும் அதே மாதிரி செஞ்சான். பலகை முழுக்க ஆணியா நிறைஞ்சது. சில நாள் கழிச்சு கோபம் குறைந்ததும் அப்பா சொன்னாரு, இப்போ அந்த ஆணியை எல்லாம் பிடுங்கிடு. சங்கர் எல்லா ஆணியையும் பிடுங்கிட்டான். இப்போ அப்பா கேட்டாரு, சங்கர், ஆணியை பிடுங்கிட்ட, ஆனா அந்த பலகையில இருக்கிற ஓட்டைகளை என்ன பண்ணுவ? அது அப்படியே தானே இருக்கும். நீ பேசின வார்த்தைகளும் இந்த ஆணி மாதிரி தான். நீ சாரி சொன்னாலும் அந்த பெரியவர் மனசுல நீ ஏற்படுத்தின வடு, வடுனா தழும்பு, இந்த ஓட்டை மாதிரி ஆறாம அப்படியே இருக்கும். சங்கர் அப்போதான் தன் தப்ப உணர்ந்தான். ஓடி போய் அந்த பெரியவர்கிட்ட மன்னிப்பு கேட்டான். இன்னைக்கு குறள், தீயினார் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினார் சுட்ட வடு. நெருப்பு சுட்ட காயம் கூட உள்ளுக்குள்ள ஆறிடும். ஆனா ஒருத்தரோட மனச நோகடிக்கிற மாதிரி நாம பேசுற தீய சொற்கள் ஏற்படுத்தின வடு என்னைக்குமே ஆறாது.